Okay, so all of you good afternoon. All of you good afternoon. உங்களுக்கு கிளாஸ் கிளியரா? ஆக்சுவலாக வந்து போர்டு கிளியரா இருக்கா? ஸோ வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா? கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். Any one sir, any one chat in chat box? Sir okay sir, class start பண்ணலாம் சார் அப்படின்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? ஸோ இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். So important box six third டேர்ம்ல geography, அதாவது சிக்ஸ்ல இருக்க ஜாகிரஃபிலாம் நம்ம இன்னையோட முடிச்சிருவோம் இன்னையோட முடிச்சிருவோம். ஸோ அடுத்து நாளைக்கு பாலிட்டி, சரிங்களா? ஒரு முக்கியமான லெசன் இருக்கு, ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன் பாலிட்டி சிக்ஸ்ல இருக்கிறது. ஸோ நாளைக்கு அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து என்ன பண்ண போறோம்? செவன்த் புக்கு நம்ம தொட போறோம், சரியா? சரி, ஓகே. ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ நம்ம அகாடமியில so offline batch and online batch, அப்போ டெஸ்ட் பேட்ச் எல்லாமே அவைலபிள் இருக்கு. ஸோ நீங்க கால் பண்ண number eight one zero one two three four two three four number call பண்ணுங்க. சரி, ஓகே. எந்த டவுட்னாலும் நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கலாம். சரி, ஓகே. ஸோ உங்களுக்கு ஸ்க்ரீன்ல எல்லாமே மேலே நம்பர் ஷோ ஆகிட்டே இருக்கும். ஃபைன். ஸோ ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாக்ஸ்ல ஃபர்ஸ்ட் பார்ப்போம். So Nivetha, Geetha, Ajay, Prabha, every one hi. Okay, வாங்க நம்ம கிளாஸ் போவோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாக்ஸ் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கறோம் அப்படின்னா, உலகின் முதன் முதலில் புவி மாதிரியை, அதாவது குளோபல், சரிங்களா? ஸோ பொது ஆண்டு நூத்தி ஐம்பதாம் ஆண்டில் கிரேக்கர்கள் உருவாக்கினர், சரிங்களா? யார் யார் உருவாக்கியிருக்கா? ஸோ கிரேக்கர்கள் முதல் முதல் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, சரியா? ஓகே. ஸோ அதன் பிறகு பார்க்கும்போது இன்னொரு முக்கியமான கண்டென்ட் இருக்கும். நம்ம இந்த பாக்ஸ் பார்த்து போயிடுவோம். ஸோ இதுவுமே ரொம்ப முக்கியமானதுதான், இதுவுமே தேவைப்படும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு சில பேர் வந்து அந்த திசைகளை தெரியாம இருப்பாங்க, சரிங்களா? ஸோ திசைகளை எப்படி அறியணும் அப்படின்னா, ஸோ பூமி அதாவது பார்க்கும்போது சூரியன் வந்து கிழக்கு திசை உதிக்கும், சரிங்களா? ஸோ டைரக்ஷன் பா நீங்க வந்து எப்படி நிக்கணும் அப்படின்னா, ஸோ இந்த கிழக்கு திசையை பார்த்து நம்ம எப்படி நிக்கணும்? இந்த கிழக்கு திசையை பார்த்து நின்றோம் அப்படின்னா நம்மளோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு பாத்தீங்கன்னா எனக்கு என்ன இருக்கும்? நார்த் இருக்கும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு. ஸோ அதே மாதிரி வந்து ரைட் ஹேண்ட் சைடு பாத்தீங்கன்னா சவுத் இருக்கும். ஸோ எப்பவுமே பேக் சைடு தான் உங்களுக்கு என்ன வந்துடும்? வெஸ்ட் வந்துடும், சரிங்களா? ஓகே, புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்படி நம்ம திசைகளை வந்து பார்க்கணும். ஸோ அது அதன் பிறகு புவி ஐநூத்தி பத்து புள்ளி ஒன் மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டதாகும், சரிங்களா? கிலோமீட்டர் பரப்பை கொண்டதாகும். Chitra hi. So Ajith hi, every one hi. சரி, ஓகே. இதுல என்ன சார் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா அந்த ஐநூத்தி பத்து, சரிங்களா, புள்ளி ஒன் மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உடையதான் என்னது? இந்த புவி, சரிங்களா? இந்த புவி, சரியா? ஸோ புவி அப்படின்றப்ப மூணாவது கோளா இருக்கக்கூடியதான் நம்மளுடைய புவி, சரிங்களா? சரி, ஓகே. ஸோ அடுத்து உலகின் முதன் முதலாக புவி மாதிரியை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா கிரேக்கர் தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலா நம்ம பார்ப்போம், நிறைய ஆபீஸ்ல இருக்கும், சரிங்களா? கவர்மெண்ட் ஆபீஸ்ல இருக்கும். அந்த புவி மாதிரின்னு சொல்லி ஒன்று கண்டுபிடிச்சு, சரியா? ஒரு பொம்மை மாதிரி இருக்கும், ரவுண்டா வச்சிருப்பாங்க, சரிங்களா? கோல வடிவத்துல இருக்கும். ஸோ அதை தான் வந்து கிரேக்கர் முதல்ல கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ எந்த நூற்றாண்டு அப்படின்னா நூத்தி ஐம்பது, சரிங்களா? பொது ஆண்டு நூத்தி ஐம்பது. இந்திய வானியல் அறிஞர் முதலாம் முதலாம் ஆரியப்பட்டர், சரிங்களா? ஸோ ஆல்ரெடி குப்தாஸ்லாம் பார்த்தோம் பார்த்தீங்களா? ஸோ குப்தாஸ் வந்து சிக்ஸ்லேயே பார்த்தோம், சரிங்களா? இம்பார்ட்டன்ட் பாக்ஸ்ல. ஸோ அதுல அந்த காலகட்டத்தை சேர்ந்த ஆரியப்பட்டர், சரிங்களா? அதாவது மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து ஆறாம் நூற்றாண்டு, சரிங்களா? ஸோ அந்த காலகட்டத்திலிருந்து ஆரியப்பட்டர் எழுதிய ஆரியப்பட்டா சித்தாந்தம் என்ற நூலில் விண்மீன்கள் வானில் மேற்கு புறமாக நகர்வது போன்ற தோற்றம், புவி தன்னுடைய அச்சில் தன்னைத்தானே சுற்றி கொள்வது விளைகிறது. ஸோ இந்த மாதிரி புவி வந்து தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது. ஸோ நட்சத்திரங்களை பத்தி இந்த மாதிரி பல்வேறு, சரிங்களா? பல்வேறு வந்து பாத்தீங்கன்னா யார் சொன்னது அப்படின்னா ஆரியப்பட்டர் சொல்லியிருக்காரு, சரிங்களா? ஸோ வானில் அறிஞர் ஆரியப்பட்டர் ரொம்ப முக்கியமான ஆள், சரிங்களா? ஓகே, அடுத்து ஸோ இங்கிலீஷ்ல நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா the first global was created by the so Greeks in the year one fifty A D. Okay Karuppaiah hi. சரி okay. The Indian astronomer Aryabhata I I has mentioned in his book, சரிங்களா? ஸோ எந்த புக் அப்படின்னா Aryabhata Siddhanta. The stars in the sky seem to move towards the west because of the earth's rotation in its axis. Okay, ஆக்சிஸ்னா அதோட அச்சில் வந்து சொல்லக்கூடியது, சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது ஆக்சிஸ் தான் பார்க்க போறோம், சரியா? ஓகே, வாங்க பார்ப்போம். சரி ஓகே, நெக்ஸ்ட் பாக்ஸ். சரி ஓகே, நெக்ஸ்ட். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ பூமியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முன்னாடி நம்ம இந்த லாட்டிடியூட், லாங்கிடியூட், சரிங்களா? ஸோ அந்த அச்சுகள்லாம் நம்ம கண்டிப்பான முறையில் தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ பார்க்கும்போது எப்படின்னா சூரியனோட வெப்பம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ உங்களுக்கு இந்த இடத்துல, சரிங்களா? அதாவது இங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னா நம்ம கடகரேகைன்னு சொல்லுவோம், சரிங்களா? இங்க மேல கடகரேகைன்னு சொல்லுவோம், சரிங்களா? என்ன சொல்லுவோம் கடகரேகை அப்படின்னா லாட்டிடியூட்னு சொல்லுவோம். ஸோ இங்க வந்து மகர ரேகை லாங்கிடியூட்னு சொல்லுவோம், சரிங்களா? சாரி, அது வந்து அச்சரகை தீர்க்கை தான் அப்படி சொல்லுவோம், சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிராபிக்கல் ஆஃப் கேன்சர்னு சொல்லி சொல்லுவோம் மேல, சரிங்களா? இங்க மகர ரேகை, மகர ரேகை. Okay fine. இப்போ வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பிட்வீன், சரிங்களா? ஸோ பூமியோட இது என்ன சொல்லுவோம்? ஸோ மத்திய பகுதி, சரிங்களா? ஸோ இந்த மத்திய பகுதியில வந்து பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா எப்படி வெப்பம் வந்து அதிகமாக காணப்படும். அதே மாதிரி மித வெப்ப மண்டலம், இங்க மேலேயும் மித வெப்ப மண்டலம், அதுக்கு அந்த பக்கம் பார்க்கறது உங்களுக்கு குளிர், சரிங்களா? குளிர் மண்டலம் சொல்லி அழைப்பாங்க, சரிங்களா? ஆக்சுவலா சூரியனோட ஒளிக்கதிர்களை வந்து பார்க்கும்போது முழுமையா வந்து பாத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு இந்த மத்திய பகுதியில வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ சூரியன் நகர்வு எப்படி இருக்கும்னா உங்களுக்கு ஸோ இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மேப் எல்லாமே இதுக்குள்ள உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் இருந்திருக்கும், சரிங்களா? மேப் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம இங்க நெக்ஸ்ட் பாக்ஸ் போயிடுவோம், சரிங்களா? ஜீரோ டிகிரி அச்சக்கோட்டிலிருந்து இருபத்தி மூன்றரை டிகிரி வடக்கு மற்றும் தெற்கு பகுதியில் வரையப்பட்டுள்ள அச்சக்கோடுகள் தாழ் அச்சக்கோடுகள் என்று அழைக்கப்படுகின்றது, சரியா? ஸோ என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆக்சுவலா இதை நீங்க புரியணும் அப்படின்னா நீங்க இந்த பாக்ஸ் வரணும். ஸோ எங்க கொடுத்துருக்காங்க? இந்த ஜீரோ டிகிரி இருக்குல்ல, இந்த ஜீரோ டிகிரி இருக்குல்ல, இதுல இருந்து அவங்க சொல்றாங்க, சரிங்களா? ஸோ இதுல இருந்து இந்த ஜீரோ டிகிரில இருந்து இந்த இருபத்தி மூணு டிகிரி இருக்கு பாத்தீங்களா? ஸோ இந்த பிட்வீன் கேப், இந்த கேப் தான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த கேப் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஓகே, இந்த கேப் என்ன சொல்றாங்க அப்படின்னா வடக்கு மற்றும் தெற்கு வரையப்பட்டுள்ள அச்சக்கோடுகள் தாழ் அச்சக்கோடுகள்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? லோ லாட்டிடியூட்ஸ் சொல்லி சொல்றாங்க. சரியா? ஓகே. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் என்ன சார் அப்படின்னா இதான் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஸோ இருபத்தி மூன்றரை டிகிரி வடக்கு முதல் அறுபத்தாறு அரை டிகிரி வடக்கு வரையிலும், இருபத்தி மூணு டிகிரி தெற்கு முதல் அறுபத்தாறு டிகிரி வடக்கு வரையிலும் வரையப்பட்டுள்ள அச்சக்கோடுகள் மத்திய அச்சக்கோடுகள் எனப்படும். ஸோ ஆல்ரெடி பார்த்தோம் நம்ம. ஸோ சென்ட்ரல் பிளேஸ் வந்து மத்திய அச்சக்கோடுன்னு சொல்லி பார்த்தோம். இங்க பாருங்க அறுபத்தாறு டிகிரி இருக்கு பாத்தீங்களா? ஸோ இந்த அறுபத்தாறு டிகிரிக்கும் அதே மாதிரி இந்த பக்கம் பார்க்க இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு டிகிரி. சரிங்களா? ஸோ இதுல இருந்து ஸோ இந்த பிளேஸ் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா மத்திய பகுதின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இந்த பிளேஸ் அதே அதன் பிறகு பார்க்கும்போது இந்த பகுதி இருக்கு பாத்தீங்களா? இங்க மேல அறுபத்தாறு டிகிரில இருந்து தொண்ணூறு டிகிரி இருக்கு பாத்தீங்களா? ஸோ இங்க அறுபத்தாறு டிகிரி தொண்ணூறு டிகிரி. ஸோ இந்த பகுதி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா உயர் அச்சக்கோடுகள்னு சொல்லி சொல்றாங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. சரியா? ஸோ இந்த பகுதியை உயர் அச்சக்கோடுகள்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த பகுதியை உயர் அச்சக்கோடுன்னு சொல்றாங்க. இந்த பேலன்ஸ் இந்த பகுதி இருக்கு பாத்தீங்களா, இது வந்து பாத்தீங்கன்னா மத்திய பகுதின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது மத்திய அச்சக்கோடுகள்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? சரி, ஓகே. அதுக்கான டிகிரிஸ் தான் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அறுபத்தாறு டிகிரி, அதே மாதிரி இருபத்தி மூன்றரை டிகிரி. ஆக்சுவலா பார்த்திருப்போம், டைரக்ட் கண்டென்ட் என்ன பார்த்திருப்போம் அப்படின்னா பூமியானது தனது அச்சிலிருந்து இருபத்தி மூன்றரை டிகிரி, எத்தனை இருபத்தி மூன்றரை டிகிரி அந்த சாய்வு அச்சு கோணத்துல வந்து சுழலும். சரிங்களா? பூமி. சரிங்களா? இந்த ஷேப்ல வந்து உங்களுக்கு என்ன பண்ணும், ஸ்பேர் வந்து பாத்தீங்கன்னா பூமி இருக்கும், சுழண்டுட்டு இருக்கும். அதனாலதான் அப்படி இருக்கனாலதான் அந்த சூரியனோட வெப்பம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா இந்த கடகரகை, இங்க இருக்கக்கூடிய கடகரகை சரி, இங்க இருக்கக்கூடிய மகர மகர ரேகையும் சரி, ஸோ இந்த பகுதியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரிய ஒளி வந்து மேக்சிமம் அந்த இடத்துல விழுகும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இதான் கான்செப்ட். மீதி இருக்க பேலன்ஸ் இருக்க இந்த ஏரியா பாத்தீங்க அப்படின்னா மிதவெப்ப மண்டலமாகவும் இது வந்து பாத்தீங்கன்னா குளிர் பகுதியாகவும் உங்களுக்கு காணப்படும். சரிங்களா? இங்க மேல என்ன இருக்கும்? ஸோ இந்த பகுதி எனக்கு என்ன இருக்கும்? ஆர்டிக். சரிங்களா? இந்த பகுதி ஆர்டிக்னு சொல்லுவோம். ஸோ இந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா அண்டார்டிக்னு சொல்லுவோம். சரிங்களா? மேல ஆர்டிக், கீழே அண்டார்டிக். சரியா? சரி, ஓகே, ஃபைன். ஸோ ஓகே, இவ்வளவுதான் பூமியோட கான்செப்ட் இதான். சரிங்களா? ஓகேவா? ஓகே, அடுத்து போமா. ஸோ நம்மளுக்கு தெரியும் ஆஹ் எப்படி இருக்கும். ஸோ செங்கோணம் நம்ம என்ன சொல்லுவோம், நைன்டி டிகிரின்னு சொல்லுவோமா ஸ்லாண்டிங்ல. ஸோ நைன்டி டிகிரி அப்படின்னா தென் துருவத்துல கீழே நைன்டி டிகிரி, மேல வந்து வட துருவத்துல நைன்டி டிகிரி. ஸோ பேலன்ஸ் பார்க்கும்போது கடகரகை நம்மளுக்கு தெரியும் இருபத்தி மூணு டிகிரி சாய்வுல சுழலுது. இங்கேயுமே இருபத்தி மூணு டிகிரி இருபத்தி மூன்று டிகிரி மகர ரேகை. ஸோ சென்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோட்டு பகுதி ஜீரோ டிகிரி, நிலநடுக்கோட்டு பகுதி ஜீரோ டிகிரி. பேலன்ஸ் எனக்கு என்னது ஆர்டிக் வந்து பார்க்கும்போது அறுபத்தாறரை டிகிரி, அறுபத்தி ஆறரை டிகிரி. அதே மாதிரி கீழே வந்து அண்டார்டிக்குமே அறுபத்தி ஆறரை டிகிரி. சரிங்களா? சரி, ஓகே, அவ்வளவுதான்ப்பா. ஸோ டைரக்ட் கொஸ்டின் எப்படி வைக்கலாம், ஆர்டிக்கோட அந்த ஆர்டிக்கோட அண்டார்டிக் ஆர்டிக்கோட வட்டம். சரிங்களா? அதோட எந்த அச்சுல சுழலுன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அறுபத்தாறு டிகிரி. இல்ல கடகரேகை மகர ரேகை எந்த அச்சுல சுழலுன்னு கேட்டா இருபத்தி மூணு டிகிரி. சரியா? இது வரைக்கும் ஓகேவா உங்களுக்கு? அவ்வளவுதான், இதுதான் கொஸ்டின். சரியா? ஓகே, ஃபைன். நெக்ஸ்ட் போமா. ஸோ அடுத்த பாக்ஸ். ஸோ பூமியை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கூடியது இவ்வளவுதான். சரிங்களா?
இதுல வந்து பாத்தீங்கன்னா டென்த்ல ஒரு ஜாகிரபி கொஸ்டின் ஒன்று வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டாங்க. அந்த கொஸ்டின் சிக்ஸ்த்லயுமே இருக்கு பேசிக்ல. சரியா? அந்த கொஸ்டின் வந்து கடைசியா வரும், அது கடைசியா பாத்துருவோம் நம்ம. சரியா? ஸோ இங்க பாருங்க அடுத்த பாக்ஸ்ல. ஸோ அட்சரேகை இது பார்த்தாச்சா? எஸ், இதுவுமே பார்த்தாச்சு. ஸோ அடுத்து அட்சரேகை. சரியா? லாட்டிடியூடு அப்படின்னா அலாங்குன்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? தீர்க்கரேகை வந்து லாங்கிடியூடுன்னு சொல்லிடுறாங்க. ஆல்ரெடி சொன்ன பாத்தீங்களா, அட்சரேகையா என்னது, தீர்க்கரேகை என்னது? எதுக்கு இந்த அட்சரேகை தீர்க்கரேகைலாம் கொடுக்குறாங்க அப்படின்னா, அதாவது ஒரு பகுதியில இப்ப வந்து நம்ம புவின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பகுதி, ஒரு நாடு, சரிங்களா, அதை வந்து கண்டறியணும் அப்படின்னா ரொம்ப சுலபமா கண்டறியலாம். அதன் போக இந்த தீர்க்க கோடு இருக்கு பாத்தீங்களா, சோ இதை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நேரத்தை வந்து கணக்கிட முடியும். சரிங்களா? தூரமும் நேரமும் கணக்கிட பயன்படக்கூடியது தீர்க்கரேகை. ஸோ அட்சரேகை அப்படின்றப்ப அந்த பிளேஸ், சரிங்களா, நம்ம எந்த நாடு ஸோ இந்த பிளேஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்காக அட்சரேகை, இதுக்காக அந்த கோடுகள்லாம் பயன்படுத்துறாங்க. புரியுதா உங்களுக்கு? சரி, ஓகே. ஸோ திட்ட நேரமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை வச்சு தான் கணக்கிடுறாங்க. ஓகே, தீர்க்கரேகை வச்சு இது என்ன சொல்றாங்க, லாங்கிடியூட்னு சொல்லுவோம் தீர்க்கரேகையை, நெட்டாங்கன்னு சொல்றோம். அடுத்து பூமத்திய ரேகை, சரிங்களா, ஈக்குவேட்டார் பூமத்திய ரேகை, நில நடுவரைன்னு சொல்லுவோம். சென்டர் டிகிரில பார்த்தோம்ல ஜீரோ டிகிரி என்ன வந்துச்சு, இந்த ஜீரோ டிகிரி. சரியா? ஸோ அடுத்து கடகரேகை அப்படின்னா இருபத்தி மூணு டிகிரி பார்த்தோம். ஸோ அதை என்ன சொல்லுவோம், டிராபிக் ஆஃப் கேன்சர்னு இங்கிலீஷ் சொல்லுவோம். சரிங்களா? மகர ரேகையை டிராபிக் ஆஃப் டிராபிக் ஆஃப் கேப்ரிகான்னு சொல்லி சொல்றோம். சரியா? மகர ரேகைக்கு. சரி, ஓகே, நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா அறிவியல் களஞ்சியம் தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருக்குன்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இம்பார்ட்டன்ட் ஃபார் நம்மளுக்கு இதுதான் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னா இந்த நில நடுவரை ஜீரோ டிகிரி, கடகரை வந்து இருபத்தி மூணு டிகிரி. ஸோ இங்கிலீஷுமே நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ லாட்டிடியூட்னா என்ன, லாங்கிடியூட்னா என்ன, ஸோ அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு சொல்லிட்டேன். சரிங்களா? சரி, ஓகே, ஃபைன். ஸோ அடுத்து போமா. ஸோ உங்களுக்கு இதான் பேஸ். நீங்க டென்த் புக் வந்து டேரக்டா எடுத்து படிக்கணும் தான் இல்லைன்னு சொல்ல, பட் இந்த பேஸ் தெரிஞ்சு போனா உங்களுக்கு என்ன பண்ண முடியும், அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ரொம்ப ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. சரியா? ஸோ டென்த் புக்ல வந்து கொஸ்டின்ஸ் அப்படியே வைப்பாங்க. ஸோ இதுலயுமே பாக்ஸ் நம்ம இம்பார்ட்டன்ட், பாக்ஸுமே நம்ம தெரிஞ்சுட்டு போனாதான் அதை போகும்போது இனிமே நம்மளுக்கு ஈஸியா இருக்கும் படிக்க. சரியா? டென்த் புக்கு. சரி, ஓகே, இந்த பாக்ஸை பாருங்க. தீர்க்க கோடுகள் புவியில் நில நடுக்கோட்டு பகுதியில் எத்தனை, நூத்தி பதினோரு கிலோமீட்டர். சரிங்களா? நில நடுக்கோட்டு பகுதியில எத்தனை இருக்கான், நூத்தி பதினோரு கிலோமீட்டர். சரியா? ஓகே. இதே இது பார்க்கும்போது தீர்க்க கோடுனா சொன்னேன் உங்களுக்கு நேரத்தை கணக்கிடக்கூடியது. சரிங்களா? சோ இந்த ஷேப்ல இருக்கும். இதுதான் பூமி அப்படின்னா தீர்க்க கோடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, சோ எனக்கு இப்படியோ இப்படி இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். சரிங்களா? ஓகேயா? சோ எப்படி வெர்டிகலா இருக்கு. சரிங்களா? இதே இது பாத்தீங்க அப்படின்னா அச்சக்கோடுகள் அப்படின்னா எனக்கு ஹரிசாண்டலா வரும். சரிங்களா? இப்படி இருக்கும். சரிங்களா? இது ஹரிசாண்டலா இருந்துச்சுன்னா அச்சக்கோடுகள். சரியா? சோ இப்படி போது பாத்தீங்களா, இந்த மாதிரி போச்சு, அப்படி போச்சு அப்படின்னா என்னது, ஹரிசாண்டலா போகுதுன்னா அச்சக்கோடுகள். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே எனக்கு வெர்டிகலா போகுது அப்படின்னா தீர்க்க கோடுகள். சரிங்களா? சோ தீர்க்க கோடுகள் என்னது, வெர்டிகலா போகும். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்படி போற ஞாபகம் வச்சுக்கோங்க. தீர்க்க கோடுகள்னா எனக்கு வெர்டிகலா வரும். சரி, இந்த தீர்க்க கோடு வச்சா என்ன பண்றேன், நேரத்தை கண்டுபிடிக்கிறேன். இது நில நடுக்கோட்டு பகுதியில பார்க்கும்போது நூத்தி பதினோரு கிலோமீட்டர். சரியா? ஓகே. இடைவெளியிலும் நாற்பத்தி ஐந்து டிகிரி அச்ச பகுதியில பார்க்கும்போது எல் எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் இடைவெளியிலும், இதே இது துருவ பகுதியில பார்க்கும்போது இடைவெளி இன்றியும் காணப்படுகிறது. சரியா? புரியுதா உங்களுக்கு? சோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த தீர்க்க கோடுகள் பாத்தீங்களா? ஸோ பார்த்தோம்னா தீர்க்க கோடுகள், இந்த தீர்க்க கோடு என்ன பண்ணுது அப்படின்னா நில நடுக்கோட்டு பகுதி இருக்குல்ல, அதாவது சென்டர் இருக்கிற இந்த பகுதி, இந்த பகுதியில பார்க்கும்போது எத்தனை கிலோமீட்டர்னா நூத்தி பதினோரு கிலோமீட்டர் வந்து இடைவெளியில இருக்கான். சரிங்களா? ஸோ இந்த சென்டர் பிளேஸ்ல வரும்போது எனக்கு கேப் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கேப்புக்கும் இடைப்பட்டதுன்னா நூத்தி பதினோரு கிலோமீட்டர் அதான் சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டிகிரி அச்ச பகுதிகளை. ஸோ இது எனக்கு ஜீரோ டிகிரி அவங்க சொன்னது நூத்தி பதினோரு கிலோமீட்டர். இதே இது அப்படியே கீழே வந்துருங்க. ஸோ இங்க இந்த இந்த இடத்துல நாற்பத்தஞ்சு டிகிரி வருமா, இங்க வரும்போது எனக்கு தொண்ணூறு டிகிரி வருமா, கீழே வரும்போது இந்த இடத்துல வரும்போது சரி துருவ பகுதியில அவங்க சொல்ற நாற்பத்தஞ்சு டிகிரியில பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்குன்னா எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் ஆகுதான். புரியுதா உங்களுக்கு? ஏன் இந்த கான்செப்ட் அப்படின்னா சென்டர்ல வந்து உங்களுக்கு விரிவடையுது, எக்ஸ்பெண்டபிளா இருக்கான் பூமி. இதே இது வந்து துருவ பகுதியில போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல எக்ஸ்பெண்டபிளா இருக்கா, இந்த சைடு போகும்போது அந்த எக்ஸ்பெண்டபிள் கம்மியாகுதான் துருவ பகுதியில போகும்போது. அதனால கிலோமீட்டர் எனக்கு என்ன கம்மியாகுது, அதான் அவங்க சொல்றாங்க. இப்ப புரியுதா உங்களுக்கு? ஓகே. அப்ப நிலநடுக்கோட்டு பகுதியில எக்ஸ்பெண்டபிளா இருக்கனால நூத்தி பதினோரு கிலோமீட்டர் கேட்கலாம் கேட்கலாம் சரியா? இதே இது நாற்பத்தஞ்சு டிகிரி அச்ச பகுதியில் எனக்கு எழுபத்தி ஒன்பது டிகிரி என்ன பண்ணுது, ஸோ எனக்கு குறையுது. புரியுதா? அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் பாக்ஸ் போமா? சரி ஓகே, இங்கிலீஷை பார்த்துப்போம். The lines of longitude are found as semicircles covering one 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 kilometer, அதாவது hundred and eleven kilometer at the equator. So seventy-nine kilometer at forty-five degree latitude and no space between the lines at the poles. சரி ஓகே, சரி ஓகே, புரியுதா? அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுதா? இவ்வளவுதான் சரிங்களா? ஓகே, இப்போ பூமியை பத்தி நீங்க கேட்டா வந்து சொல்லிடலாம் சரியா? ஸோ நீங்களே கிளாஸ் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கு, பூமியை பத்தி சூப்பரா சொல்லியாச்சு. ஸோ இன்னொரு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் பூமியை பத்தி. ஸோ இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அப்படின்னா எவ்வளவு சொல்லுவோம்? இப்போ ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிடம். அப்ப இருபத்தி நாலு இன்ட்டு அறுபது போடுவோமா? இருபத்தி ரெண்டு அறுபது அப்படின்னா எத்தனை? ஆயிரத்தி நானூத்தி நாற்பது நிமிடங்கள் சரியா? ஓகே, புவி கோளத்தின் சுற்றளவு பார்த்தோம்னா எவ்வளோ? முன்னூத்தி அறுபது டிகிரி. ஆக்சுவலா வந்து நம்ம ஒரு கோளம்னு எடுத்துட்டா என்ன வரும்? முன்னூத்தி அறுபது டிகிரி செல்சியஸ், முன்னூத்தி அறுபது டிகிரின்னு சொல்லி சொல்லுவோம்ல ஓவராலா. அப்ப பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபது தீர்க்க கோடுகள் வந்து என்ன பண்ணுது? அதை சுற்றி காணப்படக்கூடியது சரியா? தீர்க்க கோடுகள். இது வந்து பார்க்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்ப இந்த முன்னூத்தி அறுபது டிகிரி அப்படின்னா எனக்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பது நிமிடங்கள் சொல்லி சொல்றாங்க. இத என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரே ஒரு டிகிரி அந்த தீர்க்க கோடுகள் பார்க்கும்போது ஒரு டிகிரி ஒரு தீர்க்க கோட்டுல இருந்து இப்ப இப்படிதான் தீர்க்க கோடு இருக்கு சரிங்களா? இதான் பூமி அப்படின்னா ஒரு தீர்க்க கோடு இங்க இருக்கு, இன்னொரு தீர்க்க கோடு இங்க இருக்கு. இது ரெண்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிகிரி வந்து கேப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு டிகிரி அந்த கேப்பை வந்து ஒரு ஒரு தீர்க்க கோட்டுல இருந்து இன்னொரு தீர்க்க கோடு வந்து கடக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னா எனக்கு நாலு நிமிடம் ஆகுமா. ஸோ இந்த நாலு நிமிடம் எப்படி கண்டுபிடிச்சோம்? இந்த ஆயிரத்தி நானூத்தி நாற்பது நிமிடம் இருக்கு பாத்தீங்கன்னா அதுல இருந்து இந்த முன்னூத்தி அறுபதை டிவைட் பண்றேன் புரியுதா? ஸோ டிவைட் பண்ண எனக்கு ஒரு தீர்க்க கோட்டை கடக்கக்கூடிய நேரம் வந்து பாத்தீங்கன்னா நாலு நிமிடம் சரிங்களா? ஸோ இதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்க எல்லாம் டென்த் புக்ல பார்த்திருப்பீங்க. ஸோ இதுல இருந்தா டென்த் புக் சரிங்களா? பேசிக்ல இருந்து நம்ம பாக்ஸ் தான் பார்த்துருக்கோம் இம்பார்ட்டன்ட்லாம். ஸோ அடுத்து ஒரு டிகிரியை கடக்க புவி எடுத்துக்கொள்ளும் கால அளவு நான்கு நிமிடங்கள் பார்த்தாச்சு.
அப்ப அறுபது நிமிடங்கள் அப்படின்னா ஆக்சுவலா ஒரு மேக்ஸ், அதாவது ஒரு டிகிரி தீர்க்கக்கோட்டை கடக்க எவ்வளவு நாலு நிமிடங்கள் ஆகுது அப்படின்னா அறுபது டிகிரி தீர்க்கக்கோட்டை கடக்க எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னா பதினஞ்சு. சரியா? அதாவது பதினஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? ம் ஓகே. அப்ப எனக்கு என்ன ஆகுதுன்னா பதினஞ்சு டிகிரி. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துல என்ன கணக்கு அப்படின்னா ஒரு மணி நேரத்துல வந்து எவ்வளவு கணக்கு அப்படின்னா பதினஞ்சு டிகிரி வந்து தீர்க்கக்கோட்டை வந்து கடந்துருமா. சரிங்களா? அதாவது ஒரு நிமிடத்திற்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு டிகிரி தீர்க்கக்கோட்டை கடக்க நாலு நிமிடம் ஆகுது அப்படின்னா அறுபது, அதாவது பதினஞ்சு டிகிரி தீர்க்கக்கோட்டை வந்து கடக்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் கணக்கு. சரியா? அதான் சொல்றாங்க. அப்போ ஒரு மணி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு டிகிரி தீர்க்கக்கோட்டை வந்து என்ன பண்ணுது, புவி வந்து கடக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா statement for this is one of the important. சரிங்களா? ஸோ ஒரு மணி நேரத்தை வந்து பார்க்கும்போது எனக்கு பதினஞ்சு டிகிரி தீர்க்கக்கோட்டை வந்து கடக்குது. சரியா? ஓகே ஓகே ஃபைன். சரி okay next. Okay so next box என்ன கொடுத்துருக்காங்க, மெரிடியன் சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னது? ஸோ மெரிடியன் என்ற சொல் அப்படின்னா மெரிடியனாஸ் ஸோ என்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து வந்ததுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து நம்ம ஆல்ரெடி தெரியும், நம்மளுக்கு என்ன தெரியும் அப்படின்னா அந்த மாதிரி இஸ்ன்னு வந்தாலும் என்னது கண்டிப்பா லத்தீனா தான் இருக்கும். ஸோ மொழி சொல்லிலிருந்து வந்தது, எந்த மொழினா லத்தீன் மொழி சொல்லிலிருந்து. இதற்கு நண்பகல், அதாவது நண்பகல் அப்படின்னா மிட் டே. சரிங்களா? ஸோ மீடியஸ் என்று பொருள். சரிங்களா? என பொருள். எனவே மெரிடியன் என்பது சூரியன் ஒரு இடத்தின் நேர் மேலே உச்சியில் உள்ளதை குறிக்கிறது. சரியா? ஓகே. அப்ப இதை வச்சு கனெக்ட் பண்ணும்போது எனக்கு ஏஎம் அப்படின்னா என்னது அப்படின்னா ஆன்டி மெரிடியன். இதே இது எனக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா பிஎம் அப்படின்னா என்னது அப்படின்னா போஸ்ட் மெரிடியன். புரியுதா? ஸோ இதைத்தான் நம்ம என்ன பண்றோம், டுவெல் பிஎம் ஒன் பிஎம் இந்த மாதிரி சொல்லுவோம். அதே மாதிரி வந்து டென் ஏஎம் இப்படிலாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? அந்த ஏஎம்னா ஆன்டி மெரிடியன், இதே பிஎம் அப்படின்னா போஸ்ட் மெரிடியன். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ நண்பகலுக்கு பிறகுனா பிஎம், நண்பகலுக்கு முன்னதாக அப்படின்னா ஏஎம். சரியா? ஸோ ஆன்டி மெரிடியன், அதே மாதிரி போஸ்ட் மெரிடியன். ஸோ இந்தியா வந்து பாத்தீங்கன்னா கிடைமட்ட பரப்பளவில் மேற்கில் குஜராத்தில் உள்ள கவுர் கவுர்மோட்டா, சரிங்களா, கவுர்மோட்டா என்ற இடத்திற்கும் கிழக்கில் அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள கிபித், சரிங்களா, கிபித் என்ற இடத்திற்கும் சமதூர இடைவெளியில் உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தில் உள்ள மிர்சாப்பூர் என்ற இடத்தின் வழியே எண்பத்தி ரெண்டு டிகிரி, சரிங்களா, எத்தனை எண்பத்தி எண்பத்தி ரெண்டரை டிகிரி, சரிங்களா, எப்ப கிழக்கு கிழக்கு தீர்க்க கோட்டு, சரிங்களா, கிழக்கு தீர்க்கோட்டு செல்கிறது. ஆக்சுவலா அது என்ன சார் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா சூரியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த செவன் சிஸ்டர் இருக்கு பாத்தீங்களா கிழக்கு பகுதியில, சரிங்களா. ஸோ இந்த சைடு இருக்கக்கூடிய அருணாச்சல பிரதேசம், சரிங்களா, இது வந்து உங்களுக்கு எங்கிட்டு இருக்கும், ஈஸ்ட் இந்த பக்கம் இருக்கும். இதே வெஸ்ட் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா குஜராத், சரிங்களா, வெஸ்ட் சைடு என்னது குஜராத். இங்க சூரியன் அருணாச்சல பிரதேச சூரியன் உதிக்கிற, அதாவது காலையில வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து உதிக்கும் எங்க அருணாச்சல பிரதேசத்துல கிழக்கு பக்கம். அங்கிருந்து உதிச்சு எங்கன்னா குஜராத், சரிங்களா, மேற்குல வந்து போய் மறையும், சரிங்களா. பிட்வீன் கேப்ல உங்களுக்கு சென்டர் ஆஃப் the point எந்த தீர்க்க கோடு அப்படின்னா சென்டர்ல இருக்க தீர்க்கக்கூடிய எந்த ஆக்சுவலாக வந்து எந்த நாட்டில் இருக்கு அப்படின்னா அலகாபாத்ல இருக்கு. சரிங்களா? ஸோ அலகாபாத் மிர்சாப்பூர் வழியாக செல்கிறது. அலகாபாத்ன்ற இடத்துல அந்த மிர்சாப்பூர்ன்ற அந்த ஊர் வழியா வந்து செல்லுன்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? சரி, ஓகே. ஓகே, எந்த எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலம். சரிங்களா? State of Uttar Pradesh. So in அலகாபாத்ல இருக்கக்கூடிய மிர்சாப்பூர். இதுவுமே வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் ஆக்சுவலா சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னு. ஸோ இதுதான் ஒண்ணு. சரியா? ஓகே, அது கரெக்டா சென்டரா பாத்தீங்க அப்படின்னா அந்த கிழக்கு தீர்க்கக்கோடு கரெக்டா எண்பத்தி ரெண்டரை டிகிரி இருக்கும். சரிங்களா? சென்டர்ல. ஓகேவா? சரி, பூமிக்கு நடுவுல. ஓகே சரி, okay, thank you so much. இன்னைக்கு நம்ம பூமியை வந்து டோட்டலா கம்ப்ளீட்டா என்ன பண்ணியாச்சு, பூமியை பிரிச்சு மேய்ஞ்சாச்சு. சரியா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ் நம்ம என்ன பார்க்க போறோம்னா பாலிட்டி. சரியா? சிவிக்ஸ், அது ஒரு முக்கியமான லெசன் மட்டும் ஒன்று இருக்கு. அந்த லெசன் பார்த்துட்டு நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம், செவன்த் வந்து டச் பண்ணிடுவோம். ஓகேவா? Thank you so much for all. Thank you for வாட்சிங். ஸோ வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம கிளாஸ்ல மீட் பண்ணுவோம். வணக்கம். Thank you Netaji, Karuppaiya, everyone everyone thank you for Ajith Kumar, Nivetha. Okay fine. ஓகேப்பா, நெக்ஸ்ட் கிளாஸ் மீட் பண்ணுவோமா? ஸோ நம்ம அகாடமியில் offline batch, online batch, support test batch எல்லாம் அவைலபிள் இருக்கு. ஸோ நீங்கள் கால் பண்ண number eight one zero one two three four one two three four number call பண்ணுங்க. ஓகேவா? Thank you so much. Okay, தேங்க்யூப்பா சித்ரா, வெண்ணிலா, ஓகே எல்லாருக்கும் thank you, bye. சொல்லுங்க. சரியா சார்? ஓகே, கிளாஸ் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கு சார், ஸ்லோவாக இருக்கு சார். ஸோ எதுனாலும் சரி, ஓகே, இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா ஓகே, எதுனாலும் ஓகே. ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஓகேவா? தேங்க்யூப்பா தங்கமுத்து, மனோ, எல்லாத்துக்கும் thank you, bye.